பள்ளிக்கல்வி, உயர்கல்வின்னு அனைத்து கல்வி அமைப்புகளிலும் நல்ல ஒரு ஏற்றம் பெருகக்கூடிய மாதமாகவும் இது அமைகின்றது. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் ஏதாவது பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, இல்லை அது பங்கிடணும், அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான முறையில் கைகூடி வரப்பெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த ஒரு மாதம் இது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஆண்டினுடைய ஆரம்ப மாதமாகிய இந்த மாதமும் அதற்கு ஏற்றாற் போல சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைகின்றது. இந்த ஆண்டே சிறப்பு, அதுல இந்த மாதம் அதை விட சிறப்பு. சரிங்களா? சரி, முதல் அமைப்பு எதுலையாச்சும் கவனமா இருந்துக்கணுமா அப்படின்னு கேட்டா அப்படி ஒன்றும் பெரியா சொல்ற அளவுக்கு இல்லை. ரெண்டு விஷயங்கள்ல ஓம் நம சிவாய, தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தினை பொறுத்த மட்டிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு எவ்வாறு இருக்கின்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாத பலன்கள் ஜனவரி மாத பலனை பொறுத்த மட்டிலும் ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு ஆகச்சிறந்த ஆண்டுன்னு நான் சொல்லுவேன். ராசிநாதனே ராசியோடு தொடர்புபடுகின்ற ஒரு ஆண்டு. இந்த ஆண்டினுடைய ஆரம்ப மாதமாகிய இந்த மாதமும் அதற்கு ஏற்றாற் போல சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைகின்றது. இந்த ஆண்டே சிறப்பு, அதுல இந்த மாதம் அதை விட சிறப்பு. சரிங்களா? சரி, முதல் அமைப்பு திருமண முயற்சிகளுக்காக முயற்சி எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான முன்னேற்றங்களை கிடைக்கும். அது கல்யாண அமைப்புகளில் போய் முடிகிறது. ஏற்கனவே கணவன் மனைவி அமைப்புகளுக்கு இடையில ஓடிக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து குடும்ப வாழ்க்கையில ஒரு புத்துணர்வு பெறுவதுன்னு ஒரு அற்புதம் மிகுந்த ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அன்பு நண்பர்களே, பிரிஞ்சு போகிற நிலைமையில இருந்த குடும்ப வாழ்க்கை கூட மீண்டும் ஒன்னா சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தன வரவு சிறப்பானதாக அமையும் நண்பர்களே. பொருளாதாரத்தை குறிக்கின்ற ஒரு கிரகம் சுக்கிர பகவான் உங்கள் ராசியை தொடர்பு கொள்வது ராசிநாதனாகி மிக மிக மேன்மையான அமைப்பு. வேலை இல்லாத நண்பர்களுக்கு கூட நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் சுகபோகமான வாழ்க்கையை ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு மாதம். இந்த மாதம் என்னன்னா கொஞ்சம் ஜாலியான நாட்களா இருப்பீங்க. ஒரு மனநிறைவான விஷயங்கள் எல்லாவற்றிலும் கிடைக்கும். குறிப்பா இந்த மாதம் ரிஷபராசியில பிறந்த பெண்கள் உங்களை நீங்களே அலங்கரிச்சுக்கிறதுல நிறைய நேரத்தையும் கவனத்தையும் செலவழிப்பீர்கள். அந்த மாதிரியான ஒரு மாதமாக இது அமைகின்றது. அதுவும் இல்லாம பிடிச்ச உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது, பிடித்த ஆடைகளை வாங்கி பழகுவது, பிடித்த விஷயங்கள்ல நேரத்தை செலுத்துவது, கவனத்தை செலுத்துவதுன்னு ஒரு மகிழ்ச்சிகரமான சூழலை நோக்கி உங்களை கொண்டு செல்லுகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. குழந்தைகளுக்கு கல்வியை பொறுத்த மட்டிலும் கல்வியில் நல்ல ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், பள்ளி கல்வி, உயர்கல்வின்னு அனைத்து கல்வி அமைப்புகளிலும் நல்ல ஒரு ஏற்றம் பெருகக்கூடிய மாதமாகவும் இது அமைகின்றது. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் ஏதாவது பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, இல்லை அது பங்கிடணும், அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான முறையில் கைகூடி வரப்பெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த ஒரு மாதம் இது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உத்தியோகத்துல இடமாற்றங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த உத்தியோகத்துல இடமாற்றங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ப்ரொமோஷன்ஸ் ரிலேட்டடான அமைப்புகள் அல்லது அடிக்கடி உயர் அதிகாரிகளால நீங்கள் உத்தியோகத்துல பாராட்டப்படுவது மாதிரியான அமைப்புகள் இதெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வருமானம் ஒருபுறம் இருந்தாலும் நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய மாதமாக, உங்களுடைய தொழில் அங்கீகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. வெளியூர் பயணங்கள் செய்ய முயற்சித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் வெளியூர் பயணங்கள் எல்லாம் செய்ய ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கிய நிமித்தமாக பின்னடைவான அமைப்புகள் இருந்தவர்களுக்கு கூட உடல் நிலையில் நல்ல ஏற்றம் காணக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அது மட்டுமல்லாமல் அன்பு நண்பர்களே, நீடித்த மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, இந்த சுகர் லைக் அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்கங்கள் மருந்துகளின் மூலமாக ஓரளவு நோயினுடைய வீரியம் குறைந்து அதில் அந்த பயத்திலிருந்து வெளியே வருகின்ற ஒரு அற்புதம் மிகுந்த மாதமாக ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் தகப்பனார் வழியிலிருந்து நல்ல சப்போர்ட் கிடைக்கும். அரசாங்க வழியிலிருந்து நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. இந்த வீடு கட்டுறதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருந்தவங்க, பூர்வீகத்துல இடம் வாங்குறதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருந்தவங்கலாம் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில முயற்சி செய்யும் போது அந்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி அடைகின்ற ஒரு அதி உன்னதமான மாதமாக அமைகின்றது. இந்த ஊர் பொது விஷயங்களை எடுத்து செய்யறது, கௌரவமுள்ள அந்தஸ்துள்ள சில பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படுவது, இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்ல இருக்கின்றது நண்பர்களே. ஆக இந்த மாதம் அனைத்து அமைப்புகளிலும் உங்களுக்கு ஏற்றங்களை மட்டுமே வழங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரி, எதுலையாச்சும் கவனமா இருந்துக்கணுமா அப்படின்னு கேட்டா அப்படி ஒன்றும் பெரியா சொல்ற அளவுக்கு இல்லை. ரெண்டு விஷயங்கள்ல உங்க வாழ்க்கை துணை இருக்காங்க பாருங்க. நீங்க ஆணாக இருந்தா உங்க மனைவி, நீங்க பெண்ணாக இருந்தா உங்க கணவர். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சின்ன சின்னதா உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும், பட் not major, சரிங்களா? பெரிய அளவுல இருக்காது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் ஏற்படுகின்ற பொழுது நீங்க அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். அது முதல் விஷயம். ரெண்டாவது, தாயாரை குறிக்கின்ற நாலாம் அதிபதி தாயார் ஸ்தானத்துக்கு 6ல மறையிறதுனால தாயாருக்கு அடிக்கடி மனசங்கடங்கள் ஏற்படுறதோ அல்லது உடல் சுகவீனம், அதாவது உடல்நல தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு அதிகம். ஆக தாயார் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணை இந்த இருவரின் உடல் நிலையை மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுவது சால சிறந்த மேன்மைகளை ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் பெற்றுக் கொடுக்கும். ஆக பரிகாரம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த காலகட்டத்தில் எதுவும் இல்லை. இயல்பாக சிவ வழிபாடு செய்வது மிக மிக ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். இம்மாதம் பண வரவுக்கான மாதம் அப்படிங்கிறத காட்டிலும் நல்ல பெயரும் புகழும் கிடைப்பதற்கான, சொத்துக்கள் கல்வியில் மேம்பாடு அடைவதற்கான ஒரு மாதம் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கிடலாம். ஆக இந்த மாதம் ஈதாக அமையட்டும். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.